இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்ச் பாக்ஸ் மெனுவில் என்னன்னு பார்ப்போமா? வாங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சிக்கன் குழம்பும் இட்லியும் தாங்க எங்கள் வீட்டு ஸ்பெஷல். என்னடா இட்லியை வச்சு முடிச்சிட்டாலேன்னு பார்க்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன். வேணாம் வேணாம், என் பிள்ளைங்க என்னோட இதை கருதி டிஃபன் தான் எப்பவும் லைக் பண்ணுவானுங்க. அதனால் இன்னைக்கு இட்லியும் கறி குழம்பும் தாங்க ஸ்பெஷல். பேக் பண்ணிடலாம் வாங்க. இதில் என்னென்னா, சின்னது இங்கே ரெண்டு இட்லி தான் சாப்பிடும். ஸ்கூலுன்னொடனே மூணு இட்லி ஓகே சொல்லுவார் சாரு. இந்த பெருசு இருக்கு பார்த்தீங்களா, ஒன்று தின்னுட்டு இங்கே வந்து எம்ஏ ஒன்று வேணாம் ரெண்டு வேணாம். இதே நான்வெஜ் குழம்புனா மட்டும் நம்ம வீட்டில் ஓஹோன்னு போவோங்க. எல்லார் வீட்லேயும் அப்படியா இல்லை நம்ம வீட்டில் மட்டும் தான் இப்படியான்னு எனக்கு தெரியல. நான் பெருசு நாலு இட்லி வச்சேன். இந்த கேமராக்கு பின்னாடி ஸ்லோ மோஷனில் சொல்லுது, அம்மா அஞ்சு இட்லியாக வைங்கன்னு. இங்கே நாய் ரெண்டு இட்லிக்கு மேலே திங்காது. ஸ்கூலுக்கு உடனே அஞ்சு இட்லி வைங்குது. ஏன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிட்றது தான். அது மட்டும் இல்லைங்க, நேற்று செஞ்ச சாம்பார் மிச்சம் இருக்குது. சூடு பண்ணி இதை பேக் பண்ணவான்னு கேட்டால் வேணான்னு சொல்லுவானுங்க. இங்கேயாவது தின்னுடான்னா கூட தின்ன மாட்டாங்க. இதே கறி குழம்பு பார்த்தா யாருக்காவது இந்த என்ன வருமா? சரி பேக் பண்ணிடுவோம் வாங்க. இதில் வேற சார் சொல்லுவார், அம்மா நிறைய குழம்பு வைங்கம்மா, கொஞ்சமாக வைங்கம்மா அப்படின்னு. ஆனால் நான் கொஞ்சம் தான் இன்னைக்கு வைக்கலான்னு இருக்கேங்க. பிளாஸ்டிக் பாக்ஸில் ஊற்றுறத பார்த்துட்டு இவன் என்ன பிளாஸ்டிக் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறான்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய ஸ்டீல் பாத்திரம் இல்லை, அதனால தான் மன்னிச்சுக்கோங்க தப்பாக இருந்தா. சிக்கன் வேற நிறைய வைக்கணுமா, இதில் வேற சவுண்டு ஜாஸ்தியாக வருது. அவ்வளோதான். இங்கே ஒரு பீஸும் சாப்பிடாது, ஸ்கூலுக்கு மட்டும் சிக்கன். போடா போடா. நம்ம பெற்றது எப்படி இருக்கும், நம்மள மாதிரி தானே இருக்கும், வேற எப்படி இருக்கும். இது சின்னவருக்கு, அவர் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அதனால அவருக்கு சும்மா நார்மலாக. இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதுதான். உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, bye.